அனைவருக்கும் வணக்கம். பென்சில் உருவான வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம். குட்டி குழந்தைகளின் பள்ளி படிப்போடு தொடர்புடைய பொருட்களில் பென்சிலும் ஒன்று. இது எப்படி உருவானது? ரோமானியர்கள் பாபிரஸ் தாள்களில் கூரான உலோகத்தால் செய்யப்பட்ட ஸ்டைல்ஸ் என்ற பொருளால் எழுதி அந்த தடயங்களை பார்த்து படித்தனர். பிறகு ஸ்டைல்ஸ்க்கு பதிலாக காரிய குச்சி லெட் எழுத ஆரம்பித்தனர். இதுவே நீண்ட காலத்துக்கு பயன்பாட்டில் இருந்து வந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு இங்கிலாந்தில் பெருமளவில் கிராஃபைட் கருப்பு கார்பன் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கிராஃபைட் எழுதுவதற்கு எளிதாக இருந்ததால் ஆடுகள் மீது அடையாளம் குறிக்க பயன்படுத்தப்பட்ட வந்தனர். இத்தாலியைச் சேர்ந்த சிமோனியோ லிண்டியானா தம்பதி கிராஃபைட் குச்சியை வைத்து எழுத ஆரம்பித்தனர். இப்படித்தான் முதல் பென்சில் உருவானது. அவர்களை சில முயற்சிகளுக்கு பிறகு மென்மையான மர உருளையை இரண்டாக வெட்டி நடுவில் குடைந்து அதற்குள் கிராஃபைட் குச்சிகளை வைத்து பசையால் ஒட்டி பென்சில்களை உருவாக்கினர். இந்த தயாரிப்பு முறைதான் இன்றளவும் பென்சில் தயாரிக்க முன்னோடியாக உள்ளது. நன்றி.